பாக்கியாக்கு வர்ற முக்காவாசி பிரச்சனைக்கு காரணம் நம்ம இனியா தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு பாக்கியா அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் அட்வைஸ் பண்ணுங்க, நான் இப்போ வரைக்கும் கேட்பேன், ஆனா இதுக்கப்புறம் கேட்கவே மாட்டேன் அப்படின்ற முடிவுல தான் இனியா எப்பவும் இருப்பாங்க. அதே தான், அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் பண்ணணும்னு பண்ணல, ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன போர்ஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு பாக்கியா இருந்துகிட்டு உனக்கு நீயே ஒரு கோடு போட்டுக்கோ, இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கோடு போட்டாதான் உன்னோட வாழ்க்கை அழகா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய தத்துவங்களோட சேர்ந்து இனியாவுக்கு சின்ன சின்ன அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு இனியா ஒருவேளை திருந்திட்டாங்கன்னா ரொம்ப நல்லது, பாவம் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நமக்காக தான் எல்லா விஷயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ பாக்கியா வந்து அடுத்த விஷயத்த சொல்றாங்க. நாளைக்கு காலையில உங்க அப்பா வருவாரு, என்ன நாக்கு புடுங்கிட்டு சாகுற மாதிரி 4 கேள்வி கேட்பாரு, உன்னை என் கூட கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி நாளைக்கு என்ன நடக்க போதோ அந்த விஷயத்தை அப்படியே சொல்றாங்க. ஒருவேளை டைரக்டர் ஸ்கிரிப்ட் வாங்கியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சோ உங்க அப்பா வருவாரு அப்படின்னு சொல்லி திட்டுவாரு அப்படின்னு எல்லாத்தையும் இனியாட்ட சொல்றாங்க. அப்படியே தூங்க போயிடுறாங்க ரெண்டு பேரும். அப்படியே கட் பண்ணா கோபியை காட்டுறாங்க. கோபி வந்து ராதிகாவுக்கு வந்து நன்றி சொல்றாரு. என்னதான் இனியா வந்து உன்னோட குழந்தை இல்லைனாலும் அது என்னோட குழந்தை அப்படின்னாலும் உனக்கு வந்து அவன் மேல பாசம் இருக்கு, நீ காப்பாத்திருக்க, உண்மையிலே நான் அதற்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நன்றி சொல்றாரு. ஆனா ராதிகா என்ன சொல்றாங்க அப்படின்னா கோவப்படுறாங்க. நீங்க எனக்கு என்ன விஷயம் பண்ணீங்க, பாக்கியா எனக்கு என்ன விஷயம் பண்ணா, ஆனா அதெல்லாம் தவிர்த்துட்டு நான் உங்களுக்கு நல்லது பண்ணிருக்கேன் அப்படின்னா அதுதான் நான், இதுதான் நீங்க, உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை, உண்மையை சொல்லுங்க. அந்த குடும்பத்துல ஒரு கஷ்டம்னா இங்க வந்து கத்துறீங்க, அந்த குடும்பத்துல ஒரு சந்தோஷம்னா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, இப்படி எல்லா விஷயமும் அந்த குடும்பத்துல எதை பேஸ் பண்ணியோ அதே மாதிரி இங்க நடக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் நான் எதுக்கு இந்த வீடு எதுக்கு, நீங்க பேசாம அங்கேயே போய் இருந்துடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லம்மா நான் என்ன சொல்ல வரேன்னா அதை நீ கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி அவர் என்னதான் சொன்னாலும் ராதிகா அவங்க பிடிச்ச விஷயத்துல கரெக்டா இருக்கிறாங்க, நீங்க பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி இருக்கட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இங்க கிளம்பி வந்துடுறாரு. நைட்டு வந்து பாக்கியா இனியா கிட்ட என்ன விஷயங்கள் சொன்னாங்களோ அதே விஷயம் தான் நடக்குது. வர்றாரு, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, நீ வந்து குழந்தை இப்படிதான் விடுவியா, இனியா அம்மாவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு நீ தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஆரம்பத்துல பாக்கியா பொறுமையா இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த பொறுமை போயிருது. போன உடனே அவங்க திருப்பி திட்ட ஆரம்பிச்சாங்க. யோ நீ முதல்ல சரியான ஆளா இருக்கியா, நீ வந்து எந்நேரம் பிள்ளைங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியா, பிள்ளைங்க என்ன நடக்கிறாங்க, பிள்ளைங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீ பாத்துருக்கிறியா, அந்த பிள்ளைங்க மேல உனக்கு ஏதாவது அன்போ பாசமோ பரிதாபமோ ஏதோ ஒரு விஷயம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு உனக்கு இருக்குதா அப்படின்ற மாதிரிலாம் விஜய் மாதிரி டைலாக் பேசுறாங்க. இதை கேட்ட கோபிக்கு என்னடா தீவா இப்படி பேசுறாளே, நம்ம தெரியாம வந்து வாயை கொடுத்து வாங்கி கேட்டுக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணி இருக்கும், தோணதான் செஞ்சிருக்கும், கண்டிப்பா தோணி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இருந்தாலும் பாத்தீங்களா அதையெல்லாம் தாண்டி அவங்க ரொம்பவே பொறுமையா இருக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த பொறுமை எவ்வளவு தூரத்துக்கு நீடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா ரொம்ப தூரத்துக்குலாம் நீடிக்காது, இனி அடுத்த பிரச்சனைக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இங்க நடக்கிற விஷயத்த பொறுமையா செழியன் எழில் இவங்க ரெண்டு பேரும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பேசுங்க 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 அப்படின்னு சொல்லி அவங்களும் பேச விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அடுத்த ஸ்டெப்புக்கு வர்றார் கோபி. என்ன சொல்றாரு அப்படின்னா, இனியா இந்த வீடு உனக்கு சரிப்பட்டு வராதுமா, நீ என்ன பண்ற, என் கூட அப்பா கூட வந்துருமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யோ நீ ஏன் ஒரு வீட்டுல ஓசியா இருந்துகிட்டு இருக்க, அந்த வீட்டில் எப்போ வேணாலும் உன்னை அடிச்சு துரத்துவாங்க, நீ வந்து என்ன கூப்பிடுறியா அப்படின்ற மாதிரி இனியாவோட மைண்ட் வாய்ஸ் இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல டாடி நான் அம்மா கூட தான் இருந்துக்கிறேன், ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா என்ன திட்டுறாங்கன்னா ஒரு காரணம் இருக்குது, நான் பண்ண தப்புக்காக தான் அம்மா என்ன திட்டுறாங்க, அது நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன், நான் தப்பு பண்ணியிருக்கேன், என்னை வந்து அம்மா திட்டுறாங்க, இதுக்கு அவங்க உரிமை இருக்குது, அதுக்காக நான் உரிமை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுக்கும் என் மேல உரிமை இருக்குது, அதுக்காக நான் உங்களுக்கும் உரிமை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் உங்க வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நீங்க இப்போதைக்கு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி நம்ம இனியா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கோபிக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி, என்னடா இது நம்ம பொண்ணு இப்படி சொல்லிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அடிச்சுதான் துரத்துல, மற்றபடி அவரா போயிட்டாருன்னு தான் சொல்லணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.